வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு 9.30 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல்லேருந்து ஒரு நடிகர் மாற்றப்பட்டிருக்காங்க. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இரவு 9.30 மணிக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல் தான் sandhyaragam சீரியல். இந்த சீரியலில் charu அவங்களோட அப்பாவாக நடிச்சிட்டு இருந்தவர் இப்போது சீரியலை விட்டு விலகிட்டார். இவருக்கு பதிலாக charu அவங்களோட அப்பாவா பாபூஸ் பாபுராஜ்ன்றவர் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காரு. charu அவங்களோட அப்பாவா பபூஸ் பாபுராஜ் இப்போது ரீப்ளேஸ் பண்ணப்பட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அவர் கலந்துருக்காரு. பபூஸ் பாபுராஜ் அவர்கள் பல சீரியல்கள் சினிமாக்கள்லையுமே நடித்து பிரபலமானவர் தான். அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். sandhyaragam சீரியலை பொறுத்த வரைக்கும் இரவு 9.30 மணிக்கு சீரியலை மாற்றப்பட்டதுக்கப்புறம் நல்ல டிஆர்பி ரேட்டிங் இப்போது பெற்று வருது. இப்போது கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் sandhyaragam சீரியல் 4.16 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. sandhyaragam டீமுக்கும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.